விஜய் டிவியில் விரைவில் ஒளிபரப்பாகவிருக்கிற பிக்பாஸ் சீசன் எட்டு அன் முக்கியமான புரொமோ இன்னும் ஓரிரு தினங்களில் வெளியாகலாம் எனத் தெரிகிறது. தமிழில் பிக்பாஸ் நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்திய விஜய் டிவி கடந்த ஏழு சீசன்களாக அதை வெற்றிகரமாக ஒளிபரப்பி வருகிறது. கமலுக்குப் பதில் நடிகர் விஜய் சேதுபதி தொகுப்பாளராக களமிறங்கியிருக்கிறார். விஜய் சேதுபதி தோன்றும் சீசனின் ஃபர்ஸ்ட் லுக் கடந்த வாரம் வெளியானது நினைவிருக்கலாம். இந்தச் சூழலில் நிகழ்ச்சியின் முக்கிய புரொமோ இன்னும் ஓரிரு தினங்களில் வெளியாவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. போட்டியாளர்கள் கமல்கிட்ட நடந்துகிட்ட மாதிரி கட்டுப்பட்டு நடப்பாங்களா என்பது குறித்து பார்வையாளர்களில் கேள்வி உள்ளது. விஜய் சேதுபதி நிகழ்ச்சியை எப்படி கொண்டு போவார் என்பது பற்றி அனைவருக்கும் எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் வெளியாகவிருக்கிற புரொமோவில் பதில் இருக்கும். மக்களின் குரலாய் மக்கள் செல்வன் என்பதே புரொமோவின் சாரமாக இருக்குமாம். புரொமோவில் தினமும் காலையில் பால் வியாபாரம் செய்பவர் பலதரப்பட்ட மனிதர்கள் வரை சந்திக்கிறாராம் விஜய் சேதுபதி. கிரவுண்டில் சந்திக்கும் நபருடனான உரையாடலின்போது ஒரு 'கார்டு' காட்டப்படுகிறதாம். மொத்தத்தில் நிகழ்ச்சியானது அதன் ரசிகர்களின் எண்ணவோட்டத்தை பிரதிபலிப்பதாகவே இருக்கும்.